இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு டிவிஎஸ் ரோனின் பைக்கில் ஆல் இந்தியா ட்ரிப்பு போக போகிறேன். இதான் நான் வண்டி வந்து போக போகிறேன் டிவிஎஸ் ரோனின். என்ன இருப்பா இருப்பா இருப்பா, பொறுமை பொறுமை. Right bro, super. கரும்புலி பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதில் ஒரே ஒரு மைனஸ் அஞ்சு கீர் கொடுத்துருக்காங்க. நான் இந்த அலுமினியம் இது உடஞ்சிருச்சு, இந்த இந்த இடம் அப்படியே டோட்டலாகவே வந்துருச்சு.
சஸ்பென்ஷன் மட்டும் பட்டர் ஸ்மூத்தா இருக்கு.
அவர் அவர் தம் இல்லை, அவர் பூச்சி சுபாவம், பூச்சி சுபாவம்.
ஹெல்மெட்லாம் கழட்ட மாட்டாரு அவரு, கொஞ்சம் வெக்கப்படுவாரு அவரு.
Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders. ரொம்ப நாள் ஆச்சு இப்படி பாக்ஸ் போட்டு. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு எனக்கு ஒரு வீடியோ தான் உங்களுக்கு பா பார்க்க போகிறீங்க. எனக்கும் அது வித்தியாசமாக தான் இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் இது எந்த விதமான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு டிவிஎஸ் ரோனின் பைக்கில் ஆல் இண்டியா ட்ரிப்பு போக போகிறேன். அதுக்கு வந்து வண்டியை சர்வீஸ் பண்ண வந்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், சர்வீஸ் இருக்குதா? இது வந்து எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே. இதான் நான் வண்டி வந்து போக போகிற டிவிஎஸ் ரோனின். பார்த்தீங்களா, பக்கவாக சர்வீஸ் பண்ணி ரெடியாக நிற்கிது. ரைடிங் கியர்ஸு, சேடல் பேக்கு எல்லாமே போட்டாச்சு, பாக்ஸும் போட்டாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் இண்டியா அப்படிங்கிற ஸ்டிக்கரும் ஒட்டிட்டேன். இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு ரைடு அப்படிங்கிற. ஓ, இதை பார்த்துட்டீங்களோ? ரைடர் அப்பு அப்படிங்கிற ஒரு நண்பர் வந்து ஆல் இண்டியா ரைடு போகிறாரு. அவரை வந்து போகிற வழியில் நம்மக்கிட்ட இந்த வழியாக கோஸ்டல் ரைடு வழியாக போகிறாரு. ஸோ நம்மளை பார்க்க வந்திருந்தாரு. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சர்வீஸ் ஸ்டேஷனில் இந்த பைக் பைக்கை வந்து பக்கவாக சர்வீஸ் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாரு அப்படின்னாச்சுன்னா, அவர் வந்து என்னுடைய தண்டர்பேடை எடுத்துட்டு ஆல் இண்டியா ரைடு போல திருச்செந்தூர் முருகனை தரிசித்து வர போயிருக்காரு. அவருடைய ஆல் இண்டியா ட்ரிப்புக்காக வேண்டிக்கிட்டு போகிறதுக்காக அவர் திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருக்கிறாரு. அதுக்குள்ளே நான் சர்வீஸ் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு கொண்டு வரேன் தலை அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஓகே ஓகே கைஸ், வண்டியை டெலிவரி வாங்கி வீட்டில் விட்டுட்டேன். வீட்டில் விட்டு, ஏன்னா அவர் வந்துட்டு கோயிலுக்கு போனவர் கொஞ்சம் லேட் ஆகும்னு மாதிரி இருந்துச்சு. ஸோ கோயிலுக்கு வந்து வந்துட்டாராம். அதனால் நம்ம இப்போ வண்டியை கொண்டு போய் கொடுத்துட்டு நம்ம புறவியை வாங்கிட்டு வருவோம். நல்ல ஒரு டேஷ்போர்டில் இந்த பக்கம் அப்படியே ரவுண்டாக இங்கே வந்து ஃபோன் ஹோல்டர் வச்சுருக்கிறாரு. ஆனால் இந்த இடம் கேப்பாக இருக்குது. இப்போ நம்ம இதில் வந்து ஏதாவது ஸ்மார்ட் ஃபோன் மாதிரி ஏதாவது வச்சுருந்தா இன்னுமே நல்லாயிருக்கும். ஓ என்ன இருப்பா இருப்பா இருப்பா, பொறுமை பொறுமை ரோனின் ஐயா பொறுமை. நல்லா இழுக்குதுங்க வண்டி. அட்டகாசமான ஒரு பவர் இருக்குது. ஆனால் இனிஷியல் பவர் இருக்குது, பட் லாங் வந்து ஹை ஸ்பீட் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். வா, ஆல் இண்டியா போகிறதுக்கு அட்டகாசமான வண்டி இது. கொஞ்ச நாளாகவே டிவிஎஸ் அட்டகாசமான வண்டிகளை விட்டுட்ருக்கு. இப்போ இப்படி அவங்க ரைடு வரும்போது எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதெல்லாம் சான்ஸே இல்லைங்க. உண்மையிலே நானே ஓப்பனாக சொல்கிறேன் சாமி, தப்பாக நினைக்காதீங்க. நானே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரைடு போகிறேன்னா யாராவது போகிற வழியில் ஹைவேல இருந்தால் மட்டும் பார்ப்பேன். அது ஒரு அஞ்சு நிமிஷம் என்னால் வந்து அவங்களுக்கு டைம் ஒதுக்கி போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் போக முடியும், அவங்க கூப்பிட்டா கூட இன்வைட் பண்ணால் கூட. ஆனால் மற்றபடி எனக்கு அந்த ஏன்னா டெஸ்டினேஷன் நம்ம தூரமாக போட்டிருப்போம். ஒரு நாளைக்கு எண்ணூறு கிலோமீட்டர் எழுநூறு கிலோமீட்டர் போட்டிருப்போம். அதை தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். இப்படி ஒரு இடத்துல நின்று அவங்ககிட்ட பேசி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்டோம். ஆனாலும் இப்போ என்கிட்ட வந்து என்னையை பார்க்கணுன்னு சொல்லி வந்து இருக்கிறாங்க அப்படின்னா பெரிய பாராட்டணும். கண்டிப்பாக அவங்கள அவங்களோட மனசை பாராட்டணும். பாபுனே ரொம்ப நன்றி, தம்பி உங்களுக்கும் நன்றி. இப்போ அவர் வந்து எஸ்டி அட்வென்ச்சர் பைக்கு இந்த இருக்கா அப்படியே ப்ரோ, பாபு ப்ரோவா? வாங்க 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 ப்ரோ வாங்க. எப்படி இருக்கீங்க? உங்கள் பேர் ப்ரோ? தினேஷ். நீங்கள் பாபு.
பாபு நல்லா இருக்கீங்களா?
ரைட்டு ப்ரோ. ஒரு வார்டு பட்டிய.
மோட்டோ விலாக் பண்ணுவீங்கன்னு
ஆமாம், எஸ்டி கரும்புலி, நம்ம கரும்புலி.
அதே தான் நீங்க சொன்னீங்களா அப்போ நெல்லூர்ல இதே வாங்க சொன்னீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதான் வாங்கினேன்.
அதான் நீ நான் சொல்லி தான் வாங்கினீங்களா?
ஆமா,
அட்டகாசம், ரொம்ப நன்றி ப்ரோ. இது ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு.
நீங்க இது போயிட்டு வந்தீங்களா ப்ரோ?
ஆ ஆமாம் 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 ஆமாம்
ராஜஸ்தான் முடிச்சுட்டு வரும்போது நெல்லூருக்கு உங்க ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகும்போது ஒரு இடத்துல டீ குடிச்சோம். நான்
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ அந்த டைமில் வாங்க வாங்க சொன்னது அப்படியே வாங்கிட்டீங்க.
ஆ அடுத்த ரெண்டு மாசமா மூணு மாசத்துலயே வாங்கினேன் நினைக்கிறேன்.
ஓ ம Okay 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 okay.
இதோ எங்களால சும்மா ஒரு கிஃப்ட் அட
என்னது ஐயா நீங்கள் வேற, நீங்கள் ரைட்லலாம் இப்படி பண்ணக்கூடாது தல.
சும்மா உங்களுக்கு தான் வாங்கினது.
நாங்கள் தான் இங்கே வந்தால் கவனிக்கணும் உங்களை, நீங்கள் கவனிக்கக்கூடாது.
நாங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம், ஒரு உங்க ஊருக்கு வந்திருக்கோம் நாங்க.
ம் சூப்பர். கரும்புலியை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கு.
இதுதான் சே உங்ககிட்ட கொடுக்கணும்னு நினைச்சேன் நான் ஓட்டுறதுக்கு.
ஆ
உடஞ்சிச்சு வேற.
ஆமாம், விண்ட்ஷீல்டு உடஞ்சி.
விண்ட்ஷீல்டு எல்லாம் நல்லா இருக்கு.
ஆ இந்த இதுவா?
அந்த ஹோல்ட் பண்ற கிளாம்பு இதுவும் இதுவும் உடஞ்சிச்சு.
ஓ சரி சரி சரி.
இந்த இடம் ஆ மூணு அந்த எக்ஸ் மாதிரி வரும்.
இப்போ இது இந்த மாதிரி வருதுண்ணே முன்னாடி. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே. இப்போ வந்து சிங்கிளாக வந்தேன், குரூப் ஆகிடுச்சு பாருங்க. இந்த ஒரு என்ன பத்து கிலோமீட்டரா, எங்கள் ஊர் ஏழு கிலோமீட்டர் வரும் இங்கிறது திருச்செந்தூர். ஏழு கிலோமீட்டர் ஒன்றா சேர்ந்து போக வேண்டியதான். இது பாருங்களேன், அவங்க உண்மையிலே நீங்கள் சில பேர் சொல்லுவீங்க, ஏ வீட்டுக்கு கூட்டு போக வேண்டியதானே, இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தானே இருக்கும் பையா. ஆனால் அவங்களுக்கு ஏற்கனவே ரொம்ப டைம் ஆகிடுச்சு. இப்போ நான் வீட்டுக்கு கூட்டு போனால் கண்டிப்பாக ஒரு மணி நேரத்தை காலி பண்ணிடுவோம் உட்காந்து பேசி. இன்னொரு நாள் வரேன்னு இருக்கிறப்பல கண்டிப்பாக இன்னொரு நாள் கூட்டிகிட்டு போவோம். பின்னாடி எஸ்டி அட்வென்ச்சர் பாருங்களேன். நம்ம க ராஜஸ்தான் ரைடு ரிட்டர்ன் வரும்போது நெல்லூரில் வச்சு டோல்கேட்டில் வச்சு ம இப்போ கொஞ்சம் ஒரு விரட்டி வந்து பிடிச்சாரு. நெல்லூரில் ஒரு டீ கடையில் நாங்கள் டீ சாப்பிட்டோம். அந்தக்கப்புறம் அந்த அப்படியே என்ன சொல்கிறது, ஏதோ பார்க்குறோம் அதோட முடிஞ்சு போயிடும்னு இல்லை, திருப்பி நம்மளை ஞாபகம் வச்சு வர்றாங்க பாருங்க. அது ஒரு பெரிய விஷயம். அதெல்லாம் அதுக்கு அந்த குடுப்பனைக்கு தான் நான் அந்த யூடியூப்பில் இன்னும் இருக்கிறதுக்கே காரணம். இப்போ இது வந்து ஈசிஆர் ரோடு தான் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் சென்னையிலேருந்து வர்றீங்க அப்படின்னா யார் வந்தாலும் நீங்கள் இந்த ரோட்டில் தான் கோஸ்டல் வழியாகவே போவீங்களா, ஈசிஆர் வழியாகவே போகிறதுங்கிற ஒரு கான்செப்டில் வருவீங்களா? யார் போனாலும் நீங்கள் இந்த ரோட்டில் தான் போவாங்க. நிறைய ரைடர்ஸ் எல்லாருமே இந்த ரோட்டில் தான் போவாங்க. இந்த ரோட்லேருந்து என் வீடு வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே இருக்குது, அவ்வளோதான். நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நம்ம இந்த ரோட்டில் உங்களை யார் நான் டிஸ்டர்பும் பண்ண வேண்டாம். எனக்கும் நீங்கள் வந்து வந்து என்னை கால் பண்ணிங்கன்னா டிஸ்டர்ப் அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். எனக்கு எந்த ஒரு டிஸ்டர்பும் கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் நம்ம பேசிவிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு உங்களோட ரைடுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் தெரிவிப்பேன். எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் சேஃபாக போகிறதுக்கு அது ஒரு உதவியாக இருக்கும். அப்படியே நம்ம வந்து நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். ரைடர் சூழ் உலகு அப்படிங்கிற மாதிரி பயணம் விரும்பிகள் இருசக்கர வாகனத்தில் பயணிக்கும் இரு சிறகு உள்ள நண்பர்களை பார்த்து அவர்களோடு பேசி கொண்டிருக்கும் அந்த இனிய பொழுது இப்போதைக்கு என் வயசுக்கு கொடுக்கப்படுற ஒரு பெரிய தீனிங்க. உண்மையில் ஒரு பெரிய தீனி தான். இந்த வயசில் நம்ம நம்மளை சுற்றி ஒரு பயணம் விரும்பிகளை வச்சுக்கிறது அப்படிங்கிறது குடுப்பனை தான். அது உண்மையிலே ஒரு குடுப்பனை குடுப்பனை தான். நிறைய பேருக்கு அது அமையலை. பணம் பணம் பணம்னு ஓடிட்டு இருக்கவங்களையும், வேலை வேலை வேலைன்னு ஓடிட்டு இருக்கவங்களையும், குடும்பம் குடும்பம் குடும்பம்னு ஓடிட்டு இருக்கவங்களையும், அது எதுவுமே தப்பு கிடையாது. அது லிமிட்டு அப்படிங்கிறது எல்லாத்துலேயுமே லிமிட் இருக்குல்ல. அதுமாதிரி நம்ம பயணமும் வந்து ஒரு லிமிட்டாக வச்சுக்கிடணும். அந்த பயணத்தில் லிமிட்டு. நான் இப்போ பாருங்கள், நான் கடைசியாக நான் ரைடு போய் மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு மத்தியில் ஆயிடுச்சு. ஆகஸ்ட்டில் போனது தான் பெரிய லாங் ரைடுன்னு பார்த்தீங்கன்னா. நம்ம என் பைக்கில் போனது இப்போ நான் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் ஊட்டி போயிட்டு வந்தது தான் லாஸ்ட்டாக பார்த்துருப்பீங்க இயர் அண்ட் ரைடுன்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ வந்து உங்களுக்கு லாங் ரைடு போகாமல் இருக்கும்போது அப்பப்போ ஒரு ஊ ஊற்றுக்கோள் ஒரு தூண்டுகோல் மாதிரி நம்ம நண்பர்களை வச்சுக்கிறது பெரிய மகிழ்ச்சி தான். இதில் ஒரே ஒரு மைனஸ் அஞ்சு கீர் கொடுத்துருக்காங்க. நான் ஆனால் பவர் இருக்குது. ஆறாவது கீர் ஒன்று கொடுத்தா நல்லா இருக்கும். நம்ம ஹிமாலயனில் நம்ம ஃபீல் பண்ணோம்ல, ஹிமாலயன் ஃபோர் லெவனில் அந்த மாதிரியே இருக்குது. அஞ்சாவது கீருக்கு மேலே இன்னொரு பிக்கப் இருக்குது. பட் அதை பண்ணுறதுக்கு கியர் இல்லை, அதான் பிரச்சனை. கியர் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இப்போ இது கூட இந்த மாதிரி பள்ளமேடு லைட்டாக பள்ளமேடு போயிட்டுருக்கா. இதில் கொஞ்சம் இதாகுது. ஆனால் பின்னாடி வருது பற்றிலாம் கருப்பாகவே இருக்கிற கரும்புலி அது அட்டகாசம் பண்ணோம். அந்த வண்டியை ஓட்டணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அவங்க டபுள்ஸாக வராங்க. இந்த பைக்கில் அவங்க டபுள்ஸ் உட்கார முடியாது. அதனால் நம்ம சிங்கிளாக ஓட்டிக்கிட முடியாது. இன்னொரு நாள் நம்ம ஓட்டி பார்ப்போம். வேறு யாராவது கருப்பாக கரும்புலி கொண்டு வருவாங்கல்ல, அத்தை ஓட்டி பார்ப்போமா? திருச்செந்தூர் வந்தாச்சு. நம்மளுடைய பயணம் முடியவடைய போகுது. இதில் தான் நிற்க சொன்னவரை எங்கே நிற்கிறாரு? ஓகே கைஸ், இங்கே வந்து திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு எய்த்தாப்பில் அப்படியே எய்த்தாப்பில் வந்து சாப்பிட்றதுக்கு நம்ம இங்கே ஒயாசிஸ் ஏசி உணவகம் அப்படின்னு வழக்கமாக வர்றது. நானும் ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்துகிட்டு இருக்கேன். இந்த கடை இதே இடத்துல சின்னதாக சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்தால் சாப்பிடுங்க. அண்ணன் வந்து நம்ம கரும்புலியை ஓட்டிட்டு வந்திருக்காப்புல. கருப்பாக இருக்கிற கரும்புலி என்ன ப்ரோ?
ஆமா ப்ரோ.
கருப்பா நானா வெள்ளையா இருந்துச்சு டேங்க்கு.
ஆமா, இது ஃபுல்லா கருப்பா இருக்கு.
நீங்கள் முழுக்க முழுக்க கருப்பாக இருக்க கரும்புலி. அது வந்து two thousand twenty five model. ஆனால் வந்து அன்ஃபார்ச்சுனேட்டாக ஒரு கீழே ஸ்டாண்ட் போட்டிருக்கும்போது விழுந்துச்சோ.
ஸ்டாண்ட் போட்டேன்னு நினைச்சிட்டு விட்டேன், ரைட் சைடுல சாஞ்சிருச்சு.
ஆ ஓ போட்டேன்னு விட்டுட்டீங்க.
ஆ, அதுவும் அந்த மணல் இருந்துச்சுங்களா, மணல்ல வந்து போட்ட மாதிரி ஆ அமைங்கிடுச்சு.
ஐயோ ஆமாம் ஆமாம், அமுங்கிருச்சு.
ரைட் சைடு விழுந்துருச்சு. அப்படி காத்துக்கு தனுஷ்கோடியில இருந்து ரிட்டர்ன் வரும்போது இப்போ விழுந்துருச்சு.
ஐயோ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. அதில் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அலுமினியம் இது உடஞ்சிருச்சு.
என்னடா இவ்வளவு சீப்பா போட்டிருக்காங்கன்னு பாக்காதீங்க. இவ்வளவு பெரிய வெயிட்டான வண்டி விழுந்தா உடையத்தானே செய்யும். எல்லா வண்டியும் உடைத்த அவன் என்ன
வேற வழியே இல்லை. ஆமா, அதுவும் அந்த ரேட்டுக்கு தரணும்னா அவன் இதெல்லாம் வந்து காஸ்ட் கட்டிங் பண்ணி தான் ஆகணும்.
பண்ணிதான் அவன். ஆமா ஆமா.
ஆமா, பட் ரீப்ளேஸ் பண்றதுக்கும் வந்து ரொம்ப காஸ்ட்லாம் இல்லை ப்ரோ.
இது இவ்வளவு பெரிய இன்ஜினு இந்த மாதிரி இருக்கும். ஆ
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த இந்த பார்ட்டும் இந்த பார்ட்டும் ரெண்டும் சேர்த்து
ஆ அது இது இப்போ இது நீங்க வந்து பிரீமியம் பைக்ல இதெல்லாம் போச்சுன்னா ஏழாயிரம் எட்டாயிரம்
ஆ ஏழாயிரம் எட்டாயிரம் ஆயிடும். இது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வித் ஃபிட்டிங்கோட நினைக்கிறேன்.
ஃபிட்டிங்கோட இதுவும் இதுவும் இந்த இந்த இடம் அப்படியே டோட்டலாவே வந்துருச்சு.
இதுவும் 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 ரெண்டு பீஸ்.
இந்த பாருங்க, இது அப்படியே பேக் கிரேப்புக்கு இது விட்டுருக்குதா. புது வண்டி தான். எவ்வளவு நாள் ஆச்சு ப்ரோ வண்டி வாங்கி?
இப்போதான் செகண்ட் சர்வீஸ் ப்ரோ. ஒரு த்ரீ மந்த் ஆயிருக்கும் நினைக்கிறேன்.
செகண்ட் சார் Three month தான் இருக்கும்.
Five thousand eight hundred kilometre போயிருக்கு. அவ்வளோதான் அவ்வளோதான் ஓட்டிருக்கேன்.
அவ்வளோதான் ஓட்டிருக்கீங்க இப்போ. எப்படி அதாவது நான் ஓட்டும் போது என்னோட வண்டி வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச், அது கொஞ்சம் இன்ஜின் நாய்ஸு, கொஞ்சம் பிக்கப் லாஸ் இதெல்லாம் இருக்க தான் செய்யும்.
ம் ஆ ஆமா ஆமா.
இப்போ உள்ளது எப்படி இருக்கு?
இப்போ எந்த இஷ்யூமே கிடையாது ப்ரோ.
ஆ ஆ
எல்லாமே இது வரைக்கும் நான் ஓட்டின வரைக்கும் எந்த இஷ்யூ நான் ஃபேஸ் பண்ணல.
பிக்கப் அதெல்லாமே
பிக்கப் வந்து ஒரு இடத்துல மட்டும் ஸ்டாலிங் இஷ்யூ இருக்கு.
ஆ ஆ
அதை மட்டும் இப்போ இவங்ககிட்ட சொன்னா கிளியர் பண்ணி விட்டான். த்ரோட்டல்ல வந்து கிளியர் பண்ணி போட்டு விட்டாங்க.
அப்டேட் ஆகி நிக்குது. பாக்குறதுக்கே ஒரு மாதிரி சூப்பராக தான் இருக்கு, சூப்பராக இருக்கு. நான் வந்து அடுத்து இன்னும் மார்க்கெட்ல மா வேற நல்ல வண்டி வரல அப்படின்னா இதை விட்டு இதை விட்டு என்ன நல்ல வண்டி இதே வாங்கிடலாம் தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன்.
இதே வாங்கிடலாம். ஆமா,
ஆமா, வேற ஆப்ஷனே போக வேண்டியதில்லை. இந்த இன்ஜின் வந்து அவ்வளோ ஒரு ரிலையபிளான இன்ஜினு. அதே மாதிரி தான் கொஞ்சம் மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் இந்த இன்ஜினுக்குள்ள போர்ல எல்லாம் கொஞ்சம் வித்தியாசங்கள் கொண்டு வந்திருக்காங்க. டெக்னிக்கல் விஷயங்களை மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
கூலண்ட் எல்லாம் கொஞ்சம் மேல டேங்க்
மேல ஆமா கூலண்ட் ஆயிலோட பாக்ஸ், ரேடியேட்டரு ரேடியேட்டர் நான் இருக்கும்போது அவன் என்னோடது பெருசு, இது சின்னது.
ஆ இது சின்னது.
இந்த கூலண்ட் ஆயில் அடிபடுற இடத்துல வந்து இது இருக்கிறத இப்படி கொண்டு வந்திருக்காங்க. மேல இந்த இடத்துல இருக்கும் மூடி, இதெல்லாமே மேல கொண்டு வந்துட்டாங்க பாத்தீங்களா.
ஆ மேல கொஞ்சம்
சூப்பர். இதெல்லாம் ஒரு அட்வான்ஸ் இதுதான்.
சஸ்பென்ஷன் மட்டும் பட்டர் ஸ்மூத்தா இருக்கு. பின்னாடி பில்லியன் உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றான், இவன் தான் சொல்றான். அது
பின்னாடிலாம் கம்ஃபர்டபுளா தான் இருக்கு. உட்காரது வாட்டமா
இல்ல ஒரு பள்ளத்துல விழும்போது உட்கார்றதை நான்
அங்க அங்க பாத்து அங்க பாத்து
ஆ
சொல்றேன். இப்ப சில வண்டி வந்து உட்கார்ற கம்ஃபர்டபுளா இருக்கும், உட்கார்ந்த உடனே ஒரு சொகுசா உட்கார்ந்த மாதிரி இருக்கும்.
கம்ஃபர்டபுளா இருக்கு.
ஆனா ஒரு பள்ளத்துல விழும்போது டங்கு டங்கு டங்குன்னு பாடி இம்பாக்ட் இருக்கும்.
ஆ அதெல்லாம் எதுவுமே இல்லை. சஸ்பென்ஷன் ஆ பாடி இம்பாக்ட்லாம் கிடையாது. சஸ்பென்ஷன் சூப்பரா இருந்தனால பின்னாடி அந்த அந்த இது பிரச்சனைலாம் எதுவுமே கிடையாது.
கஷ்டமே இல்லை உங்களுக்கு, ஈஸியா ஓட்டிட்டு வருது.
கஷ்டமே ஈஸியா தான் இருக்கும் உட்காரத்துக்குலாம் கம்ஃபர்டபுளா.
உங்களுக்கு வந்து அப்படி இறங்கி இறங்கி
அந்த பட்டர் ஸ்மூத் அந்த அது இறங்கி ஏறும் பாத்தீங்களா, ஜாலியா இருக்கு அந்த
ஆ இறங்கி இறங்கி ஏறுது.
இத இதை வந்து அடுத்ததா நீங்க பார்க்கணும்னா பிஎம்டபிள்யூ பைக் வாங்கினா தான் நீங்க அதை பார்க்க முடியும்.
டைம்ல. ஆ ஆமா கரெக்ட்.
நீங்க ஹிமாலயன்ல கூட இதை ஃபீல் பண்ண முடியாது.
ஆமா, ஹிமாலயன்ல விட நான் நான் அதுவுமே டெஸ்ட் பண்ணேன்.
பின்னாடி இருக்கவனுக்கு பட்டு பட்டு பட்டுன்னு அடிக்கும். ஆ
ஃபோர் ஃபிஃப்டி தான் டெஸ்ட் பண்ணேன்.
சரி, கிடையாது.
இந்த அளவுக்கு அது கிடையாது ஆக்சுவலி. இல்ல
ஹிமாலயன் ஃபோர் ஃபிஃப்டி ரொம்ப டஃப், அது ரொம்ப ஹார்டா வச்சிருக்காங்க.
ஆமா ஹார்டா இருக்கும். ஆமா
ஆனா இது வந்து அப்பவே நான் சொல்லுவேன், அது போயிட்டு அதுக்காக வீடியோவில நிறைய நீங்க ஷார்ட் அதுல நான் வந்து சஸ்பென்ஷன் பக்கம் வச்சு காட்டியிருப்பேன்.
ம் ஆமா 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 சூப்பரா இருக்கும்.
வண்டி இப்படி இப்படி இப்ப கப்பல் மாதிரி போகுது, முதிஞ்சு போகும், கையிலும் வரும்.
அதுதான் எனக்கு எப்படா அந்த மாதிரி பள்ளங்க வரும் அப்படின்னு கூட நான் நிறைய இடத்துல விட்டுருக்கேன் வேணும்னே கூட.
ஓ பள்ளம் வேணும்னு நினைச்சிருக்கிய.
அந்த மாதிரி விட்டு கூட தூக்கிருக்கேன் நான். சூப்பரா இருக்கும் ப்ரோ. சஸ்பென்ஷன் மட்டும் செம்ம.
ஓ சூப்பர் சூப்பர், அட்டகாசம்.
இந்த நம்மளோட ரோனின் வந்துட்டாரு.
அவர் வந்துட்டாரு, வருங்க வாங்க.
வணக்கம்.
ஏ என்ன ரைடர், வேட்டி ரைடரா மாறிட்டிய?
ஆமா ப்ரோ.
இவர் இப்பதான் காட்டுறேன் உங்களுக்கு இந்த வண்டி ஓனரை.
கொஞ்சம் ஹெல்மெட் அவரு கூச்ச சுபாவம் ப்ரோ.
அவருக்கு உண்மையில அவரு தமிழ் இல்ல, அவரு ஆக்சுவலி தமிழ் ட்ரெக்கரு, அப்புறம் ராம்கண்ணன் யூடியூபரு, செரி விளாக்ஸ், இது சேனல் எல்லாரும் ஃபாலோ பண்ணி அவங்க கூட எல்லாம் டிராவல் பண்ணியிருக்காரு.
ஹெல்மெட்லாம் கழட்ட மாட்டாரு அவரு. கொஞ்சம் வெக்கப்படுவாரு அவரு.
ஆனாலும் மூஞ்ச காட்ட மாட்டாரு.
கொஞ்சம் வெக்கப்படுறாரு.
ஆமா ஆமா, ஒரு பெரிய அதான் பாருங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாரு. வந்து அது கோயிலுக்குள்ள நிஜார் வேறையா.
ஒரு வித்தியாசமா இருக்குங்க உங்களோட கெட்டப்பு. செம ரைடு. என்ன ரைடரு?
சூப்பர் ப்ரோ. அவன் சமர் ரோனின் பாத்தீங்களா? லடாக்கெல்லாம் போல இன்னும் ஸ்பிட்டி வேலைக்கெல்லாம் இங்க பாத்தீங்களா?
இல்ல இல்ல உண்மையில நல்லா இருக்கு. இந்த நான் ஓட்டி பார்த்தேன்ல, இவ்வளவு லக்கேஜோட வச்சு இந்த வண்டி வந்து அட்டகாசம் பண்ணுது ப்ரோ.
ம்
ரொம்ப அப்படி சுண்ண நூல் பிடிச்ச மாதிரி வண்டி ஏடுது.
ஆமா, டிவிஎஸ் இன்ஜின் நல்லா இருக்கும்.
அது உண்மையில பாராட்டணும், அந்த வண்டியை பாராட்டக்கூடிய ஒரு இதுதான். நல்ல செட்டிங்ஸ் எல்லாம், பாக் லைட் எல்லாமே போட்டிருக்கிறாரு. ஃப்ரண்ட்ல எல்லாமே காட்டிட்டேன். இந்த எல்லாமே க- பார்க்கும்போது சூப்பரா இருக்கு. டாப் பாக்ஸ் வச்சு மெயினா அது டாப் பாக்ஸ் தான் அந்த வண்டிகளுக்கு சேஃப்டியே.
ஆ சேஃப்டி.
பின்னாடி இருக்கிற ஆளுக்கும் சரி அதுல வச்சு நம்ம லாக் பண்ணிக்கலாம்.
நம்ம எந்த பொருளா இருந்தாலும் வேல்யூபிளான பொருள் அதுல வச்சு.
சூப்பர். நம்ம அப்படியே சாப்பிட போவோம், உள்ள வாங்க.
ஓகே.
ஓகே கைஸ், நல்ல ஒரு சாப்பாடு. அஹ் அவர் வந்து கோயிலுக்கு போறாங்க ரெண்டு பேரும். அதனால என்னது ப்ரோ இது?
Paneer fried rice.
Paneer fried rice.
ஆ
Mushroom இல்ல, பன்னீர் தான்.
Sorry boss.
Non veg கடை சிறப்பா சாப்பிடுவாங்களா, தெம்பா வண்டி ஓட்டுவாங்களான்னு பார்த்தா.
நானும் ஆசையா இருந்தேன், நல்லா ஃபிஷ் மாதிரி ஃப்ரை பண்ணி எல்லாம் சாப்பிடலாம்னு பார்த்தேன்.
ஆமா, இங்க ஃபிஷ் ரொம்ப ஃபேமஸ்.
கோயில் போனோம்ல, நம்ம போயிட்டு வந்துட்டு கன்னியாகுமரியில பார்த்துட்டு வந்தோம்.
ஆ, கன்னியாகுமரியிலையும் ஃபேமஸ் தான்.
இன்னைக்கு ஒரு புட்டி அப்படின்னு.
ஆனா கன்னியாகுமரியில உஷாரா சாப்பிடுங்க, எல்லா கடையிலையும் ச- ச- பண்ணிடாதீங்க, ஏமாத்திடுவாங்க.
ஆஹா. ஐயோ அது வேறயா?
அதனால கொஞ்சம் ம், இல்ல இல்ல அஹ், கொஞ்சம் இது இல்லாத டேஸ்ட் இல்லாத மீனை போட்டுருவாங்க.
ஆமா, அப்புறம் அஞ்சு நாள் வேற ரைடு இருக்கு. ம் ஓகே ஓகே
அந்த மீன் கேட்டு என்ன மீனுன்னு கேட்டு சாப்பிடணும்.
ம்
நான் வந்து பாத்தீங்கன்னா மீன் குழம்பு, மீனெல்லாம் முடிச்சாச்சு, எல்லாத்தையும் முடிச்சாச்சு. அவரும் மீன் குழம்பு அதோட அவர் வந்து நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டார்ல, அதனால வெஜ் நான்வெஜ் சாப்பிட்றேன்னு சாப்பிட்டாரு. ஓகே ப்ரோ, அவரு பூஜை சொல்லுவோம், நம்மளே விட்டுருவோம்.
டேய்
இன்னும் நாளைக்கு ஆமா, அவரு அவரோட பொ- கல்யாணம் கட்டிக்க போற பொண்ணு பார்க்கறதுக்காக வெயிட்டிங்.
ஆமா, அவ விட்டுரும். ஆமா, அதுக்காக ஃப்ரெஷ்ஷா போகலாம்.
அவர் மூஞ்சி அங்கதான் கட்டுவார். Okay bro, bye bro.
இந்த கூட்டோட சாரம்.
Okay சாப்பிட்டாச்சு. சூப்பரான சாப்பாடு. நாங்க மீன், அவங்க நான்வெஜ் வச்சு இப்போ நேராக கோயிலுக்கு போறாங்களாம். கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு பிளான், நம்ம இங்க இருந்து தேரிக்காடு அதெல்லாமே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம ஊருக்கு வந்தா அந்த தேரிக்காடு, மணப்பாடு, அதுக்கப்புறம் ஓவரி இதெல்லாம் பார்த்துட்டு போறதுங்கிறது ஒரு நல்ல ஒரு பிளேசஸ். அது பைக்கில் வர்றவங்க கண்டிப்பாக பார்க்கணும். டூரிஸ்டாக வந்தால் கூட அவங்க கோயிலில் வந்துட்டு அந்தால போகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ பைக்கில் வர்றவங்கலாம் பைக் இருக்கிறதுனால சின்ன சின்ன அஹ் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கும், ஏழு எட்டு கிலோமீட்டர் கொஞ்சம் லோன்லியாக போன மாதிரி இருக்கும். பைக்குங்கிறதுனால போயிட்டு வர்றது நல்லா இருக்கும். ஸோ சொல்லியிருக்கேன், அவங்களும் போயிட்டு போவாங்களா. இப்போ அன்ஃபார்ச்சுனேட்லாம் எனக்கு வேலை இருக்குது, அதனால நான் இதுக்கு வந்து கிளம்புறேன். கிறிஸ்மஸ் டைம் பற்றிலாம், அதனால வேற எல்லாருக்கும் கிளம்புறேன். ஸோ அவங்க சந்திச்சது மகிழ்ச்சி. எல்லாருக்கும் பெரிய நன்றிகள் வந்து சந்திச்சதுக்கு.
Okay guys.
ஆ Right bro, right, ரொம்ப சேஃபாக போங்க.
Okay bro.
ரொம்ப நன்றி ப்ரோ. நெக்ஸ்ட் எங்கே மீட் பண்ணுவோம்னு தெரியல, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாப்ல. அந்தால வந்து நின்றுட்டு ப்ரோ என்ன தெரியுதா ப்ரோன்றாப்ல. அப்படிதான் இருக்காரு. ரொம்ப ரொம்ப ஆனா உண்மையில நல்ல தம்பி.
கூட்டு சுபாவ மக்களே இருக்கு, அதனால
ஆமா, பூச்சி பூச்சி சுபாவம், பூச்சி சுபாவம்.
குதிச்சு போவாங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் வீடியோ.
வேற ஒண்ணு பேசுடா, பேசு.
பேசுடா, வாய்ஸ் ஒன்னும் ஆகாதுடா.
அவன் பேச மாட்டான் bro.
அவன் பேச மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
பேச மாட்டான், கூச்ச சுபாவம் guys அவனுக்கு.
எல்லாம் பண்ணுவானா? சிலுமிச்சம் எல்லாம் பண்ணுவான்.
நல்லா பண்ணுவல. நான் தான் அக்கா நினைச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப செம காமெடி, உண்மையில நல்லா இருந்துச்சு. ஒரு அரை மணி நேரம் போனதே தெரில. நல்லா சாப்பிட்டோம், ஓகே, சேஃபாக போயிட்டு. அவங்க இன்னும் நிறைய பிளான் இருக்கு. அவங்க சொன்னாங்க இந்தியா முழுக்க போகிற பிளானு, நேபாள் போகிற பிளானு, லடாக் போகிற பிளான் எல்லாமே சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப தொ- தொடர்ந்து ப- பயணம் பண்ணுங்க ப்ரோ.
Thanks bro. உங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணதும் ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
ஆ கண்டிப்பா.
செகண்ட் டைம் மீட் பண்ணியிருக்கேன் கைஸ். ஆனா மீட் செகண்ட் டைம் மீட் பண்ண மாதிரியே தெரியல இது. நாங்க என்ன ரொம்ப நாளா பழகுன மாதிரி ஜாலியா பேசிட்டு தான் இருக்கோம்.
ரொம்ப நாளா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசிட்டு இருக்கோம்.
அதான் ரைடர்ஸ் கிட்ட இருக்கிற ஒரு இது.
அது அது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் அது.
இப்போ டைம் இருந்துச்சுன்னா நானுமே கூட இவங்க கூட வந்துருவேன். தேரிக்காடு எல்லாமே சுற்றி காட்டுறதுக்கு வந்துருவேன். ஏன்னா எனக்கு அது வேற வழி இல்லாம மாட்டிக்கிட்டேன்.
கிறிஸ்மஸ் கிட்ட இருக்கனால வர முடியல.
ஸோ ஓகே, அதுவும் அதுவும் ஒரு இதுதான், பரவாயில்ல.
வந்தாங்க கேமராமேன் கிட்ட வாடா.
இன்னொரு நாள் நம்ம எல்லாம் சேர்ந்து ரைடு போவோம், ஓகேங்களா? So right, okay, நம்ம முடிச்சுட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்புறேன்.
okay,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ரைடர்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பாக சேர்ந்தா எப்படி இருக்குங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? பாய்
பாய் Guys.
Bye bye.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா அது இவ்வளோ நேரம் பசங்களாக பேசி பேசி இவ்வளோ நேரம் ஆக்கிட்டேன். என் பையன் ஸ்கூலு விட்டு போச்சு. சென்ட் ஜோசப் ஸ்கூலு தான், இந்த ஸ்கூலு கிடையாது, இன்னொரு ஸ்கூலு விட்டு போச்சு. அவன் ரொம்ப நேரம் ஆகிட்டு, அவன் மூன்றரைக்கெலாம் விட்டுருவாங்க. இவ்வளோ நேரம் ஆகி போச்சு, நான் லேட்டாகி போய்கிட்டு இருக்கேன். திட்டுவான் கடந்து என்னைய. இதுக்கு வேறு டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேனே. தம்பி திட்டாதையா. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் டிங் டிங் கிளிக் பண்ணுங்க. அப்படியே நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பராக மீட் பண்ணுறேன். Bye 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 bye.